வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளுமே நமக்கு ஒவ்வொரு பாடத்தை கத்து கொடுத்துட்டு தாங்க போறாங்க. அதுல முக்கியமா நம்மள இக்கட்டான சூழல்ல விட்டுட்டு போன உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடுங்க. அதுல முதலாவதா யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாங்க பாத்தீங்களா, நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு உதறி தள்ளிட்டு பிரிஞ்சு போனவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால தனிமையா வாழ முடியும், தனிமையை பழகிக்க முடியும் அப்படின்னு நமக்கு கத்து கொடுத்தவங்க இந்த உறவுகள் தான். சோ இந்த உறவுகளுக்கு நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா வெறுத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நீ வேணான்னு சொல்லிட்டு நம்மள வெறுத்து ஒதுக்கி தள்ளிட்டு போனவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நன்றியை சொல்லுங்க. ஏன்னா நம்ம தேவையில்லாத ஒருத்தவங்க மேல முட்டாள்தனமான அன்பை வைக்க கூடாது அப்படிங்கறத நமக்கு உணர்த்திட்டு போன உறவுகள் இவங்க தான். சோ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா நம்மளை ஏமாத்திட்டு போனாங்க பாத்தீங்களா, நம்ம ஒருத்தவங்க மேல ரொம்ப நம்பிக்கையா இருப்போம், அவங்கள திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நம்மளை விட்டுட்டு ஏமாத்திட்டு போவாங்க. அந்த மனுஷங்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லிடுங்க. ஏன்னா யார்கிட்டையும் எதிர்பார்ப்புகளை வச்சுக்க கூடாது அப்படிங்கறதையும், நம்ம மறுபடியும் ஒரு தடவை ஏமாறக்கூடாது அப்படிங்கறதையும் நமக்கு சொல்லி கொடுத்த உறவுகள் இவங்க தான். சோ உங்களை ஏமாத்திட்டு போனவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா நம்மள பழிச்சு பேசுவாங்க பாத்தீங்களா, நம்மள எல்லாம் கேவலப்படுத்தி நம்மள பழி சொல்றவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் நன்றியை சொல்லுங்க. ஏன்னா நம்மளுடைய பலவீனம் என்னன்னு நமக்கே தெரியாது. சோ அதை நாமளே உணர்வதற்கு நமக்கு சொல்லி கொடுத்த உறவுகள் இவங்கதான். சோ அவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா நல்லவங்களா நடிச்சு நமக்கு துரோகம் பண்ணி நம்மள முதுகுல குத்திட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போன கெட்டவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் நன்றிய சொல்லிடுங்க. ஏன்னா யாரையுமே நம்ப கூடாது அப்படிங்கறத நமக்கு உணர்த்திட்டு போன உறவுகள் இவங்க எல்லாருமே. சோ இவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா சந்தர்ப்பம் பார்த்து இக்கட்டான சூழலை நம்மளை விட்டுட்டு கை கழுவிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் நன்றியை சொல்லுங்க. ஏன்னா வாழ்க்கையில தனிமையாவே போராட முடியும் அப்படிங்கறத நமக்கு உணர்த்தினவங்க இவங்க தான். சோ இப்படிப்பட்ட உறவுகளுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, என் உயிர் நீதான், உனக்காக என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு நமக்காகவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்துட்டு கடைசியில சரியான நேரத்துல நம்மளை விட்டுட்டு போவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட உறவுகளுக்கும் நன்றிய சொல்லுங்க. ஏன்னா வாழ்க்கையில நம்மளாலையும் சொந்த கால்ல நிக்க முடியும், தனிமையில நின்னு போராட முடியும் அப்படிங்கறத நமக்கு உணர்த்தினவங்க இந்த உறவுகள் தான். சோ இவங்களுக்கும் உங்களுடைய நன்றியை சொல்லிடுங்க. அடுத்ததா இந்த எல்லா உறவுகளுக்கும் நன்றியை சொல்லிட்டு இதுக்கு மேல உங்க கூட இருக்கிற உறவுகள், வாழ்க்கையில பயணிக்க போற உறவுகள்னு அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிடுங்க. ஏன்னா கட்டாயமா இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா மனுஷங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டு தான் போவாங்க. சோ எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிடுங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டுங்க, எல்லா விஷயத்தையும் மறந்துருங்க, மன்னிச்சுடுங்க. ஆனா எப்பயுமே அடுத்தவங்களை மட்டும் மறுபடியும் என்னைக்குமே நம்பிடாதீங்க. ஏன்னா பட்ட வரைக்கும் போதும் அப்படிங்கிறத நம்மளோட மைண்ட்ல மட்டும் என்னைக்குமே செட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ் என்னன்னா, அவர் ஒரு எழுத்தாளர், அவரோட பேரு SK Radhakrishnan. அவரு அந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்பவே என்னோட மனசு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுங்க. அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, தன்னுடைய பிள்ளைக்கு கல்வி செல்வத்தை தான் மிகப்பெரிய செல்வமா நினைச்சு அவர் கொடுத்திருக்கிறார். ஃபாரின்லாம் அனுப்பிச்சு படிக்க வச்சிருக்கிறார். ஆனா கடைசியில அந்த பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்ல கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்காம கூடவே இருந்த நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து இந்த அப்பாவோட இருந்த அந்த பிள்ளைய பிரிச்சு வச்சுட்டாங்க. இன்னைக்கு அந்த தந்தை இருக்காரு பாத்தீங்களா, அந்த எழுத்தாளர், அவர் தன்னுடைய பிள்ளைய பார்த்து 21 வருஷங்கள் ஆகுதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு நான் சுதந்திர பறவையா திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வெளியில வேணா சொல்லிக்கலாம், ஆனா அந்த புத்திர சோகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னோட மனசுல வந்து ஒரு நீங்காத பாரத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வலி இல்லைங்களா? மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாரக மந்திரம். ஆனா எனக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரணப்பட்ட மக்களுக்கெல்லாம் எப்படின்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கவிதை எழுதியிருந்தார். உண்மையாவே அதை படிக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ என்னைக்குமே அடுத்தவங்களை கெடுத்து அதுல குளிர்காஞ்சி அதுல சந்தோஷப்படக்கூடிய அந்த உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, உண்மையாவே இது ஒரு அற்பமான விஷத்தை விட ஒரு கொடிய நோயின்னு கூட நம்ம சொல்லலாம். சோ இந்த மாதிரி உறவுகள் கிட்ட இருந்து முதல்ல நீங்க விலகி இருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த எழுத்தாளருடைய மகன் நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய அப்பாவை வந்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கும் வயசாகும், கடைசியில உங்க பிள்ளைகளும் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. சோ அவங்க விட்டுட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ நீங்க வந்து உங்களுடைய அப்பாவை எந்த அளவுக்கு பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களுடைய மகன் உங்களை பாத்துக்குவாங்க. கடைசி காலத்துல நீங்க என்னதான் இருந்தாலும் நீங்க முடியாத சோகம் அப்படின்னா அந்த புத்திர சோகம். சோ தயவு செஞ்சு உங்களுடைய அப்பாவையும் உங்களுடைய அம்மாவையும் நீங்க வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா நம்மளுடைய அப்பா அம்மா தான். சோ தயவு செஞ்சு அவங்கள பாருங்க, அவங்கள பாத்துக்கோங்க. அவங்கள இதுக்கு மேலேயாவது நீங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க. ஏன்னா அவருக்கு வயசு 70 ஆகுது. சோ இதுக்கு மேல இருக்கக்கூடிய காலமாவது அவர் சந்தோஷமா வாழட்டும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த எழுத்தாளர் அவருடைய மகன் இந்த வீடியோவை பாக்குற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய மகன்கள் இந்த உலகத்துல இருக்கிறீங்க. சோ தயவு செஞ்சு கொஞ்சமாவது மாறுங்க. நன்றி, வணக்கம்.